TEP Pass என்பது சிங்கப்பூரில் வேலை செய்வதற்கான குறுகிய கால வேலை அனுமதி அட்டையாகும். இதன் மூலம் 3 மாதங்கள் சிங்கப்பூரில் நீங்கள் வேலை செய்யலாம். ஆனால் இந்த பாஸில் உங்களுக்கு வாழ்நாளில் ஒரு முறை மட்டுமே சிங்கப்பூர் வர முடியும். நீங்கள் திரும்ப சிங்கப்பூர் வர வேண்டும் என்றால் TEP பாஸை தவிர வேற எந்த பாஸில் வேண்டுமானாலும் சிங்கப்பூர் வரலாம். நீங்கள் TEP பாஸில் சிங்கப்பூருக்கு வந்து மீண்டும் உங்கள் தாய்நாட்டிற்கு சென்ற பிறகு அடுத்த வேலைக்கு முயற்சி செய்கிறீர்கள் என்றால் நீங்கள் TEP பாஸில் இருந்ததை உங்கள் ஏஜென்ட்டிடமோ அல்லது முதலாளியிடமோ தெரியப்படுத்த வேண்டும். அது சம்பந்தப்பட்ட டாக்குமெண்ட்டையும் அவர்களுக்கு அனுப்ப வேண்டும். அவர்கள் உங்களுடைய புதிய வேலை அனுமதி அட்டைக்கு விண்ணப்பிக்கும் போது அதனுடன் இந்த டாக்குமெண்ட்டையும் சேர்த்து விண்ணப்பித்தால்
உங்களுக்கு வேலை அனுமதி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் உள்ளது.
நீங்கள் TEP பாஸில் சரியான முறையில் சரியான டாக்குமெண்ட்டை கொடுத்து நீங்கள் வேலைக்கு சென்றிருந்தால் மறுபடியும் நீங்கள் எந்த பாஸில் வேண்டுமானாலும் வேலைக்கு முயற்சி செய்யலாம். ஆனால் உங்களுக்கு வேலை ஏற்பாடு செய்பவர்களிடம் நீங்கள் இதற்கு முன்பாக என்ன வேலை செய்தீர்கள், எவ்வளவு நாள் வேலை செய்தீர்கள் என்ற அனைத்து தகவலையும் தெளிவாக தெரியப்படுத்தி அதன் பின் உங்களுடைய புதிய வேலைக்கு முயற்சி செய்தால் எளிதாக வேலை கிடைத்துவிடும்.